அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்று வழிபட வேண்டிய பிறவி மருந்தீஸ்வரர் என்ற ஸ்ரீ பவ ஔஷதீஸ்வரர் திருக்கோவில், திருத்துறைப்பூண்டி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்கோவில். இந்த ஆலயம் மாங்கல்ய வரமருளும் திருத்தலங்களில் முக்கியமானதாகத் திகழ்கிறது. அஸ்வினி நட்சத்திர தேவதைகளும் மருத்துவ தேவதைகளும் தினமும் வழிபாடு செய்யக்கூடிய கோயிலாகும். நவகிரகங்களும் வந்து வழிபட்டதால் நவகிரகபுரம் என்றும், வில்வ மரங்கள் நிறைந்ததால் வில்வாரண்யம் என்றும் போற்றப்படும் திருத்தலம். இத்தல இறைவன் மேற்கு நோக்கி அருள் பாலிப்பது முக்கிய சிறப்பாகும். இறைவர் திருப்பெயர் பிறவி மருந்தீஸ்வரர் என்ற ஸ்ரீபவ ஔஷதீஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் பிரகன்நாயகி என்ற பெரிய நாயகி. ஸ்ரீ என்பது மரியாதை மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை அளிக்கும் ஒரு மந்திரம். பவ என்றால் மனநிலை என்றும், ஔஷதீஸ்வரர் என்றால் நோயை குணப்படுத்தும் மருத்துவத்தின் இறைவன் என்றும் பொருள். இக்கோயிலின் விசேஷ அம்சம் சிவனின் கஜசம்ஹார மூர்த்தியாகும். அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் இம்மூர்த்தியை வழிபடுவதன் மூலம் மனதில் பயம் என்ற சொல்லுக்கே இடமிருக்காது. சிவகாமவல்லியுடன் அருளும் நடராஜர் சுந்தரத்தாண்டவர் என்று அழைக்கப்படுகிறார். சித்ரா பௌர்ணமியில் இங்கு வந்து நவதீர்த்தங்களில் நீராடி தம்மை தரிசிக்கும் அன்பர்களுக்கு பிறவா வரம் அருள்வதற்காக சந்திர சூடாமணி தாண்டவராக இங்கு அருள்கிறார் நடராஜ பெருமான். அம்பிகையின் திருநாமம் அருள்மிகு பெரிய நாயகி, மாங்கல்ய பலம் அருளும் மங்கள நாயகி இவள். பஞ்சமுக வாத்தியம் என்ற வாத்தியம் ஐந்து முகம் கொண்ட தோலினாலான கருவியாகும். இது திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் மற்றும் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் ஆகிய இடங்களில் மட்டுமே உள்ளது. ஒன்பது ரிஷிகளும் ஈசனை தொழுத இடம் இது. பிறவி எடுத்த அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் துன்பம் வருகிறது. அதிலிருந்து விடுபட பிறவி மருந்தீஸ்வரரை வழிபடுவது சிறப்பு. இறைவனும் இறைவியும் பிறவி என்ற பெரும் பிணிக்கு மருந்து தருபவர்களாக உள்ளனர். இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்தால் மறுபிறவி கிடையாது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்யலாம். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இந்த கோவிலில் பிரார்த்திக்கலாம். திருவாரூரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலுள்ள திருத்துறைப்பூண்டி நகரின் மையத்தில் கோயில் உள்ளது. திருத்துறைப்பூண்டி பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே திருக்கோயில் உள்ளது. நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.